அண்ணா comment பண்ணுங்க, அப்போதான் PHD பண்ணுவேன். அன்பு கட்டளை போட்ட இளைஞர் தாமதிக்காமல் annamalai செய்த சம்பவம். பிரதமர் வருகையை முன்னிட்டும் என் மண் enmanenmakkal யாத்திரை நிறைவு விழாவை முன்னிட்டும் தற்போது தமிழகத்தில் annamalai எந்த அளவு பிஸியாயிருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. குடும்பத்தாரிடம் கூட நேரத்தை செலவு செய்ய முடியாமல் கட்சி வளர்ச்சி பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் இன்ஸ்டா பக்கத்தில் இளைஞர் ஒருவர் annamalaiயை டேக் செய்து ஒரு பதிவு ஒன்றை போடுகிறார். அதில் annamalai அண்ணா, நீங்க comment செய்தால்தான் நான் PHD பணியை முடிப்பேன் என எழுதி அதை பொதுவெளியில் வீடியோவாக வெளியிடுகிறார். இந்த வீடியோ இணையதளத்தில் வைரலாக பலரும் அவருக்கு இருக்கும் பிஸி நேரத்தில் உங்களுக்கு comment செய்வது இயலாத காரியம், படிப்பை கவனியுங்கள் என comment செய்தனர். ஆனாலும் அந்த இளைஞர் விடுவதாகவே இல்லை. ஒரு கட்டத்தில் படிப்பு சம்பந்தமான விஷயம் என்பதால் இந்த விஷயம் பிரதமர் வருகையில் பிஸியாக இருந்த annamalaiயின் கவனத்திற்கு செல்கிறது. இதை கேள்விப்பட்ட அவர் சற்றும் தாமதம் செய்யாமல் எங்கு அந்த செல்போனை கொடுங்கள் என வாங்கிவிட்டு அந்த இளைஞருக்கு புரியும்படி comment செய்தார். அதில் மீட்டாத வீணை தருகிற ராகம் கேட்காது அருணேஷ், நீங்கள் நன்றாக படித்து வெற்றி பெற வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து அந்த இளைஞர் இந்த PHD உங்களுக்கு சமர்ப்பணம் ஐயா என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வீடியோ தான் தற்போது சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. பலரும் இத்தனை பிஸியான நிலையிலும் annamalai உங்களுக்கு பதிலளிக்கிறார் என்றால் அவர் எந்த அளவு இளைய சமுதாயத்தின் படிப்பிற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என பாராட்டி வருகின்றனர். இளைய சமுதாயம் எந்த அளவு annamalai மீது பிடிப்புடன் இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம் என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
இன்னைக்கு பாருங்க ஐயா, இன்னைக்கு டெல்லியில 2000 கோடி ரூபாய் மதிப்பு இருக்கக்கூடிய போதைப் பொருளை ஒரு கும்பல் கடத்துறாங்க. அந்த கும்பலை டெல்லி போலீஸ் பிடிச்சிடுறாங்க ஐயா. அவங்க எல்லாம் 2000 கோடி ரூபாய் இருக்கக்கூடிய போதைப் பொருளை கடத்துறாங்க. இந்த போதைப் பொருளுடைய மூளை யாருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் ஜாஃபர் சாதிக்குன்னு ஒருத்தர் மூளை. இன்னொருத்தர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மத்திய சென்னை மண்டல துணை செயலாளர் முகமது சலீம் மைதீன், இவங்க ரெண்டு பேரும் மூளை. டெல்லி போலீஸ் சொல்றாங்க, கடந்த 3 ஆண்டுகள்ல 3500 கிலோ போதைப் பொருட்களை 45 முறை இவர்கள் வெளிநாடுக்கு அனுப்பியிருக்கலாம். பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் போதைப் பொருள் மூலமாக இந்த கும்பல் சம்பாதித்திருக்கலாம். ஒரு பக்கம் தாய்மார்கள் நீங்க கதறிக்கொண்டிருக்கின்றீர்கள், அண்ணே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கே பார்த்தாலும் கூட போதைப் பொருள்.
தண்ணி கிடைக்குதோ கடையில் அரிசி கிடைக்குதோ தெரியாது, ஆனா சந்து கடைக்கு போனா கஞ்சா கிடைக்குதுங்கிற அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு தாய்மார்கள் பேச ஆரம்பித்திருக்கின்றாங்க. நமக்கு ஆச்சரியம், எப்படியா திடீர்னு இவ்வளவு போதைப் பொருள் தமிழ்நாட்டுக்குள்ள எட்டி பார்க்குது. இன்னைக்கு தெரியுது திமுகவினுடைய பொறுப்பில் இருக்கிறவங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் அவரோடு புகைப்படம் எடுக்கிறவங்க, இந்த முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய ஜாஃபர் சாதிக்கு ஒரு சினிமா தயாரிப்பாளர், அவர் தயாரிக்கக்கூடிய படத்தினுடைய பாடலை யார் ரிலீஸ் பண்றாங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மனைவி, அவங்க அந்த பாடல் ரிலீஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இவர் தயாரிக்கக்கூடிய படங்கள் உதயநிதி ஸ்டாலின் எல்லோருக்குமே நெருங்கிய தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இதெல்லாம் தாண்டிங்க ஐயா, தமிழ்நாடு டிஜிபி கையில ஒரு அவார்டு வேற வாங்கியிருக்காரு. இந்த 3500 கோடி ரூபாய்க்கு மேல சம்பந்தம் இருக்கக்கூடிய முக்கிய குற்றவாளி. எப்படிங்க போதை ஒழியும்? எப்படிங்க ஐயா குழந்தைகள் நிம்மதியா இருப்பாங்க? எப்படி கஞ்சா இல்லாத தமிழகத்தை எப்படி நம்முடைய வாழ்நாளிலே உருவாக்க முடியும்? ஆனால் நீங்கள் யோசித்து பாருங்கள், இன்னைக்கு திமுக விடுதலை சிறுத்தைகளை கொள்கை கூட்டணி என்று சொல்வதை விட கடத்தல் கூட்டணி என்கின்ற வார்த்தை தான் அவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அதனால் நீங்க எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு, வளர்ச்சி இல்லவே இல்லை. கோபாலபுரத்துல மட்டும்தான் வளர்ச்சி. என்னை பொறுத்த வரைக்கும் அது வீக்கங்க ஐயா. 2024 அந்த கோபாலபுரத்தை கட்டி வெட்டி எடுத்துடலாம், அது வீக்கம் தான், அது வளர்ச்சி இல்லை. ஒரு குடும்பத்தினுடைய மகனும் மருமகனும் வளர வேண்டும் என்பதற்காக கோபாலபுரம் வீங்கி கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் வளர்ச்சி எங்கே இல்லைங்க ஐயா. நீர் மேலாண்மை, தண்ணி பிரச்சனை, விவசாயம் கீழே எல்லாம் பாருங்க, எல்லா துறைகளிலும் தமிழகம் இன்னைக்கு அதல பாதாளத்தில் போயிட்டு இருக்கு. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு கஞ்சா கடத்தல் கூடிய கும்பல்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.